வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, நம்ம தமிழக அரசு தமிழ் வளர்ச்சி துறையிலேருந்து இப்போ ஒரு சூப்பரான வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. என்ன ப்ரோ சொல்கிறீங்க, தமிழ் வளர்ச்சி துறையா, அப்படி ஒரு துறை இருக்கா அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஷாக் ஆவீங்க. ஆமாம், தமிழக அரசோட முதன்மையான துறைன்னு இதை சொல்லலாம். ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாமே இந்து சமய அறநிலைத்துறை, நகராட்சி, பஞ்சாயத்து இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய துறைகள் தெரியும். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசோட ஒரு முதன்மையான துறைன்னு இதை சொல்லலாம். தமிழக வளர்ச்சித்துறை. அந்த துறையிலிருந்து மூணு விதமான காலி பணிகளுக்கான அறிவிப்பு இப்போ வெளியிட்டிருக்காங்க. அதாவது மூணு விதமான ஜாப் கேட்டகரிக்கு இப்போ அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு எல்லாமே நீங்கள் குறைந்தபட்சம் அஞ்சாம் வகுப்பு அல்லது எட்டாம் வகுப்பு அல்லது அதுக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் எலிஜிபிள் தான், இதுக்கு நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். இப்போது இந்த அறிவிப்பில் என்னென்ன விதமான பதவிகளுக்கான இப்போது இந்த அறிவிப்பில் என்னென்ன விதமான பதவிகளுக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க, இதுக்கு எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி ஃபுல் இன்ஃபர்மேஷனும் ஒன் பை ஒன்னாக டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்க செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே கிடைக்கும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இதான் அந்த வேலைவாய்ப்புக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். இதில் அலுவலக உதவியாளர், துப்புரவாளர், அதுக்கப்புறம் தோட்ட துப்புரவாளர் அப்படின்னு சொல்லி மூணு விதமான கேட்டகரியில் வேகன்சி கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் நீங்கள் பதினெட்டு வயசுலேருந்து மேக்ஸிமம் முப்பத்தி ரெண்டு வயசு இருக்குங்க விண்ணப்பிச்சுக்கலாம். அது போக எஸ்சி, எஸ்டி, ஓபிசி கேட்டகரிக்கு எப்பவும் போல் அவங்க ஏஜ் ரிலாக்ஸேஷன் எல்லாமே கொடுக்குறாங்க. நீங்கள் எஸ்சி எஸ்டியாக இருந்தால் ஒரு ஃபைவ் இயர்ஸும், ஓபிசி கேட்டகரியில் இருந்தீங்கன்னா ஒரு த்ரீ இயர்ஸும் உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த வேலைவாய்ப்புக்கு ப்ரோ அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவும் இருக்குமா, நாங்கள் எப்படி அப்ளை பண்ணுறது ப்ரோ அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவுமே கிடையாது. நீங்கள் ஆஃப்லைன் ஃபார்ம் மூலியமாக தான் அனுப்ப போகிறீங்க. ஜஸ்ட் இதுக்கான ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. அதில் உங்கள் பேசிக் டீட்டெயிலாக ஃபில் பண்ணி உங்களோட டாக்குமெண்ட்லாம் அட்டாச் பண்ணி அவங்க சென்னையில் ஒரு அட்ரஸ் சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் சென்ட் பண்ணி வைக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் அனுப்ப வேண்டிய நாள் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே அவங்களுக்கு கிடைக்கிற மாதிரி நீங்கள் அனுப்பிடுங்க. இதுதான் அந்த வேலைவாய்ப்புக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம். சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபோட்டோ ஒட்டிருங்க. ஓட்டி முடிச்சு நீங்கள் என்ன பதவிக்கு அப்ளை பண்ண போகிறீங்க, மூணு பதவி இருக்குது பார்த்தீங்களா, அது ஏதாச்சும் ஒரு பதவி நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இன சுழற்சி கேட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த டேர்னில் அப்ளை பண்ண போகிறீங்க, பொது பிரிவினராக, பிசியா, ஓபிசியா அல்லது வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சியா, எஸ்டியான்னு கேட்டுக்கோங்க. நீங்கள் என்ன என்ன சுழற்சியில் அப்ளை பண்ண போகிறீங்களோ அதை கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் உங்கள் பெயர், உங்களோட பாலினம், அதுக்கப்புறம் உங்கள் பிறந்த நாள், அதுக்கப்புறம் வயது கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் கல்வி தகுதி, நீங்கள் அஞ்சாம் வகுப்பா, எட்டாம் வகுப்பா, இல்லை அதுக்கு மேலே பத்தா பன்னிரெண்டா அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக அதை கொடுத்துருங்க. கொடுத்து முடிச்சுட்டு உங்கள் மதம், அதுக்கப்புறம் உங்கள் ஜாதியின் பேரும் டீட்டெயிலாக கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் உங்கள் தொடர்பு கொள்றதுக்காக உங்கள் முகவரி, நீங்கள் இப்போ டெம்பரரியாக இருக்க அட்ரஸாக இருக்கட்டும், பர்மனெண்ட் அட்ரஸாக இருக்கட்டும், ரெண்டு அட்ரஸுமே வந்து கொடுத்துருங்க. கொடுத்து முடிச்சுட்டு உங்கள் செல்ஃபோன் நம்பரு, அதுக்கப்புறம் அது போக வந்து பார்த்தீங்கன்னா பிற தகவலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிரைவிங்கோ, டைப்பிங்கோ இல்லை வேறு ஏதாச்சும் உங்கள் ஸ்கில் இருந்துச்சுன்னா அந்த ஸ்கில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துக்கோங்க. அப்படி இல்லைனா ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீங்கள் கொடுக்க வேண்டாம். தெரிஞ்சால் கொடுங்க, இல்லைனா கொடுக்க வேண்டாம். அதுக்கப்புறம் உங்கள் பின்னஞ்சல் முகவரி கேட்டிருக்காங்க, அதை நீங்கள் கொடுத்துருங்க.
அதுக்கப்புறம் இந்த அப்ளிகேஷன் ஃபார்மோட நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்லாம் அட்டாச் பண்ணி அனுப்பணும் அப்படின்னு சொல்லி அவங்க டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷனோட நீங்கள் அட்டாச் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அவங்க நோட்டிஃபிகேஷன் ஒரு அட்ரஸ் சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த அட்ரஸ்க்கு இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் அனுப்பி வச்சுருங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் நேரில் கொண்டு போய் கொடுக்கணும் கொடுக்கலாம், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா தபால் மூலியமாக ஸ்பீட் போஸ்ட் மூலியமாக நீங்கள் அனுப்பலாம், ரிஜிஸ்டர் போஸ்ட் மூலியமாக அனுப்பலாம். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்குமோ நீங்கள் அதுபடி அனுப்பிக்கோங்க. அவங்க எந்த மெத்தடில் அனுப்பணும்னு சொல்லி குறிப்பிடுது, அதனால நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீட் போஸ்ட்டில் அனுப்பலாம், தாராளமாக அனுப்பிக்கலாம். வேறு எதுவும் இதை பற்றி உங்களுக்கு டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷன் தெரிவிங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நான் கிளியர் பண்ணி தரேன். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தெரியாத உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். Thank you and bye bye friends.